ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதாரென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கிறோம். அக்டோபர் அப்படின்னு சொன்னாலே மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இந்த அக்டோபர் மாதத்தில் என்ன சிறப்புகள் இதில் இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை, அக்டோபர் ரெண்டு விஜயதசமி, அக்டோபர் ஆறாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது, அக்டோபர் இருபத்தொன்று சர்வ அமாவாசை திதி வருகிறது. எல்லாத்தை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அதிசாரம் பெறுகிறார். மிதுனத்தில் இருக்கும் குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கடகம் சென்று உச்சமடைகிறார். அதிசாரம் சென்று பயிற்சி, அதாவது கடகத்துக்கு போகிறார், அதிசாரம் பெற்று போகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பான ஆதரவுக்கு நன்றி. வாங்க, எங்களுடைய எபிசோடை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையப் போகிறது, அமையும். ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை பார்க்கலாம் வாங்க. கடகராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு வருகிறார். கடைசி முதல் வாரம் பனிரெண்டாம் இடத்தில் மிதுனத்தில் இருக்கிறார். கடைசி மூன்று வாரங்கள் ராசியில் வந்து உச்சமடைகிறார்.
இந்த கடக ராசிக்கு பாக்கியாதிபதி குரு. பாக்கியாதிபதி குரு உச்சமடைவது என்பது மாபெரும் சிறப்பு. இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பொற்காலம், சாதிக்கும் நேரம், சரித்திரம் படைக்கும் காலம். ஏன்னா பாக்கியாதிபதி உச்ச நிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்க தேவையில்லை, எல்லாம் ஈஸிலி டு கெட், எல்லாம் பாக்கியமாக கிடைக்கும் எல்லாமே. அவரே வந்து தன்னுடைய ஒன்பதாம் வீட்டையே பார்க்குறார். அப்போ தந்தையால் அனுகூலங்கள், அங்கே ஒன்பதில் சனி இருக்கார் ஆல்ரெடி, இருந்தாலும் ஒரு வக்கரமாக இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறது சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்காது. இப்போ தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த குரு உச்சமடைவது கடகராசியில் பிறந்தவர்களுக்கு மின்னல் மாதிரி. அவர் இந்த மூணு வாரம் தான் அங்கே உச்சம் அடைகிறார். அதுக்கப்புறம் நீச்சம் ஆனாலும் கூட நம்ம வந்து அக்டோபர் மாத பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாதம் ஒரு திருப்பங்கள், பல திருப்பங்கள் ஏற்படும் உங்களுக்கு. கிரகங்களுடைய நிலை என்னங்க, எங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணலை. இது பொது பலன், கடகராசிக்கு பொது பலன். இது முப்பது விழுக்காடு தான் இது பலன். மீதி எழுபது விழுக்காடு அவரவர்தம் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் இப்பொழுது என்ன தசா புத்தி நடந்து கொண்டிருக்கிறது, அது யோகமான தசையா அல்லது அவயோகமான தசையான்னு பார்க்கணும். பார்த்தா தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இந்த முப்பது விழுக்காடு எப்படி நூறு விழுக்காடாக மாறும்? ஓஹோன்னு இருக்கும், இருக்காது. அதனால் இந்த முப்பது விழுக்காடுங்கிறது கோச்சாரம். என்னுடைய இன்றைய நிலை கடகராசிக்கு நல்லா இருக்குது கோச்சாரம். உங்கள் தசாபுத்தி சிறப்பாக இருந்ததுன்னா இது கைகோர்த்து பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக சிறப்பாக அமையும். அதர்வைஸ் உங்களுக்கு அவயோக தசை நடந்ததுன்னு சொன்னால் இப்போ இந்த கோச்சாரம் ஒன்றும் பெருசாக உங்களுக்கு முப்பது சதவீதம் தானேங்க, இது எப்படி பெருசாக உங்களுக்கு காம்பன்சேட் ஆகும், நூறாக மாறும் மாறாது. மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் ஒரு ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில் இருக்கார். அவரை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு விட மாத கிரகங்கள் ஆண்டு கிரகங்களை நம்ம எடுத்து சொல்லலாம். குருவும் நிலையை சொல்லிட்டோம். இப்போ சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. சூப்பர். அப்போ சுக்கிரன் உங்க உங்களுக்கு நாலுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் நாலாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் நாலாம் இடம் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் வண்டி, பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம். இல்லை ப புதுசே வண்டி டூ வீலர் வாங்குறதுக்கோ இல்லை ஃபோர் வீலர் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. அல்லது வீடு, செவ்வாயும் அங்கே தான் இருக்கார். அப்போ வீடு பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வந்து வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பெயிண்ட் பண்ண, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண, வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க. அப்படியே பிள்ளைகளுக்கு ஏதாவது திருமணம் போன்ற நல்ல சம்பவங்களுக்கு வரப்போகிறதால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வீட்டை நல்லா இழைப்பீங்க, சூப்பராக செய்வீங்க வீட்டை. அப்படி ஒரு நேரம். அதையும் தாண்டி இந்த அஞ்சிக்குடைய செவ்வாய் இருபத்தாறு நாள் நாலாம் இடத்துல இருக்கார். அப்போ பூர்வீகத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சேல்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஏதோ ஒரு இடம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணணும், இல்லை வீடு சேல்ஸ் பண்ணணும், பழைய வீடு, இது போல் ஏதாவது ஒரு ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போ அது சக்ஸஸ் ஆகும். ஏன்னா அஞ்சுக்குடையும் தன்னுடைய வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்துல வர்றார். முதல் இருபத்தாறு நாள் யோகம். இந்த அக்டோபர் இருபத்தாறாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வீடு விற்றுதுன்னா ஓகே, இடம் விற்றுதுன்னா ஓகே, இல்லைன்னா அதுக்கப்புறம் விற்காது. ஏன்னா அங்கே ஆட்சி பெறுகிறார். செவ்வாய் டிரான்சிட் ஆகி விருச்சிகத்துக்கு போயிடுறார். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். சூப்பர். கடகராசிக்கு இது சிறப்பான செய்தி. ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி இடையே கடந்த காலங்களில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸுன்னு கூட போய் அதிகபட்சமாக போயிருக்கக்கூடிய ஒரு நிலை. இல்லை, நாங்கள் வந்து சண்டை போட்டிருக்கோம், ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ஒரே ரூமில் தான் இருக்கோம், ஆனால் எங்களுக்குள்ள பெரிய ஈடுபாடு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகளும் பார்த்துருக்கோம் நாங்கள். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சூப்பர். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் சமரசம் செய்து ஈகோவை விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு. நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். அதே நேரத்தில் உறவினர்களால் கூட நல்லது நடக்கும். அவங்களாம் உதாசீனப்படுத்திட்டு போயிருப்பாங்க, இப்போ அவங்களே தேடி வருவாங்க உங்களை. அந்த அளவுக்கு நேரம் சிறப்பான நேரம். ராகு எட்டில் இருக்கார். வெளிநாடு போகிறீங்க அல்லது அந்நிய மொழி பேசும் அன்பர்கள், இந்த எட்டாம் இடத்துல ராகு இருந்தாலே ஒரு மைனஸ் தாங்க. என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப நேர்மையாக நியாயமாக மனசாட்சிப்படி தொழில் பண்ணுறவங்க, உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு இந்த ராகு ஒன்றும் பெருசாக செய்யாது. ஆனால் அதிரடியாக ஏதாவது பண்ணக்கூடியவர்கள், அகெயின்ஸ்டாக, அதாவது கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக ஏதாவது செய்வாங்க இல்லையா சில பேர், அதுபோல் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் தண்டனை, அது அவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய தருணம். அல்லது மற்றவங்களுக்காக நான் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போய் காத்துக்கிட்டு இருந்தேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை அசிங்கம் அவமானங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ராகுக்கு கண்டிப்பாக பிரீத்தி பண்ணணுங்க. ரெண்டில் கேது இருக்குது, அதுக்கும் பிரீத்தி பண்ணணும். ராகு கேது பிடியில் இருக்கிறதா இது நாள் வரைக்கும் ராகுவை குரு பார்த்தார், ஓரளவுக்கு உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போது நீங்கள் வெளிநாடு போயிட்டீங்க, தப்பிச்சு போயிட்டீங்க, வேலைக்கே உத்தியோகத்துக்கு எதை போயிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க. ஆனால் இங்கே இருந்தீங்கன்னு சொன்னால் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் உக நீங்கள் நேர்மையாக இருந்து உங்கள் உங்கள் விவகாரத்துலனாலும் யாராவது நண்பன் உறவினர் அப்படின்னு அவங்களுக்காக நீங்கள் போய் அசிங்கப்படவோ அவமானப்படவோ போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி அப்கோர்ஸ் சனி பகவான் ஒன்பதில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால ஒன்றும் குறை கிடையாது. பத்தாம் இடத்த அதிபதி பத்தை பார்க்குறாரு, அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வேணும்? செவ்வாய். அப்போது இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். தொழிலில் நீங்கள் இன்வால்மெண்ட்டாக இருப்பீங்க. கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க. தொழில் சிறப்பாக போகும். அதுலேயும் கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் சூப்பரான நேரம். அவங்களுக்கு மட்டுமா? காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கு கூட, கலைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் எல்லாருக்குமே யோகமான நேரம். எல்லாம் பத்தாம் இடத்து அதிபதி பத்தை பார்க்குறார், சூரியனும் பத்தாம் இடத்தை பார்க்குறார், அரசு காரகன் இல்லையா? அப்போது உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் அரசாங்கத்தில் பணிபுரியும் அன்பர்களுக்கு யோகமான மாதம் இது. Transfer, promotion, increment, loan facilities, உங்களுடைய அபிலாஷை என்னவோ, எதற்காக காத்திருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை உத்தியோகத்துக்கு புதிய புதுசாக நாங்கள் படிச்சிருக்கோம், நாங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணுறோன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், வேலை வாய்ப்பு நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில் முயற்சி பண்ணீங்களோ அந்த துறையிலேயே கிடைக்கும். இல்லை தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக தொழில் துவங்கலாம். வேலை சிறப்பாக தொழில் துவங்கி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும்.
இந்த பதினோராம் இடத்து அதிபதி நாளில் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். மூணுக்குடைய புதனும் நல்ல நிலையில் உச்சநிலை பெறுகிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்பட போகிறது. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள், வங்கிகளில் பணிபுரிபவர்கள், இன்சூரன்ஸு, இது போன்ற ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்க எல்லாருக்குமே சிறப்பான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் அவங்களுக்கு பதவி உயர்வு, அவங்களுக்கு ப்ரமோ, அது இன்க்ரிமெண்ட்டு எதுவாக இருந்தாலும் அவங்க சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு மூணு நாலு அஞ்சு அக்டோபர் மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வருது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி ராகு எட்டு இருக்கிறதால ராகுக்கு பிரத்தி பண்ணிக்கிங்க. பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கியை போட்டுருங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ராகுக்கு தீபம் ஏற்றுங்க. கேது ரெண்டில் இருப்பதால் கொஞ்சம் பார்த்து பேசணுங்க, எச்சரிக்கையாக இருக்கணுங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவு வருங்க. விழிப்புணர்ச்சி உங்களுக்கு தேவை. அலர்ட்டாக இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு எதுலேயும் நீங்கள் எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதத்தை நல்லபடியாக தள்ள முடியும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.